أحب الصالحين ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்கினிய மாணவ கண்மணிகளே, காலையில் எழுந்ததும் குர்ஆனுடைய தொடர்போடு நீங்கள் இருக்கிறீர்கள். இரவு படுப்பதற்கு முன்னாலும் குர்ஆனுடைய தொடர்போடு இருக்கிறீர்கள். ஆக உங்களுடைய அதிகமான நேரங்கள் குர்ஆனுடைய தொடர்போடு ஓதவும் மனனமிடவும் உண்டான ஒரு பெரிய பாக்கியமான காரியத்திலே அல்லாஹு தாலா உங்களை ஈடுபடுத்தி இருக்கிறான். குர்ஆனுடைய தொடர்பில் இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு குட் நியூஸாக ஒன்று ரெண்டு செய்திகளை சொல்ல விளைகின்றேன். ஒன்றாவது, சூரா பனி இஸ்ராயீல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா وَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ وَجَعَلْنَا بَيْنَكَ وَبَيْنَ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ حِجَابًا مَسْتُورًا. என்ன சொல்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அல்லாஹு தஆலா சொல்றான், நபியே நாயகமே, நீ குர்ஆன் ஷரீஃபை ஓதும் பொழுது உங்களுக்கும் மறுமை நாளை நம்பாத அந்த காபிர்கள் இருக்காங்களே அவங்களுக்கு மத்தியில நாம ஆக்குவோம், மறைக்கப்பட்ட ஒரு திரையை ஏற்படுத்துவோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். புரியுதுங்களா? குர்ஆனை நாயகமே நீங்க ஓதும் பொழுது மறுமை நாளை நம்பாத இருக்காங்கல்ல அந்த காபி மக்க, அவங்களுக்கு உங்களுக்கு மத்தியில ஒரு தடுப்பு என்ன செஞ்சிருவோம் ஏற்படும். அந்த தடுப்பு என்ன? இந்த ஆயத்திற்கு விளக்கமாக விரிவுரை நூல்கள் இல்லை. தப்சீர் குர்துபி, இப்னு கதீர் போன்ற குர்ஆனுடைய எண்ணற்ற விரிவுரை நூல்களை பார்க்கிற ஒரு செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன் யார் இருக்கிறார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அங்கு இருக்கும் பொழுது ஒரு பெண்மணி கோப கணையோடு கையில கல் எடுத்துக்கிட்டு வரான். யார் அவ தெரியுமா? அபூ லஹப் பொண்டாட்டி உம்மு ஜமீல். அவ பேர் என்னது? உம்மு ஜமீல். ஆனா அவங்களுக்கு ஒரு பேர் வச்சிருக்கு, அவுரா, கண்ணு பொட்டையான ஒரு பேர் வச்சிருக்கு. அதுக்கு பிளாஷ்பேக் இருக்கு. என்னன்னு கேட்டா, அப்பதான் தப்பத் யதா சூரா இறங்குது. தப்பத் யதா சூரா அல்லாஹ் சூராவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபூ லஹபுக்கும் அவன் பொஞ்சாதிக்கு சரி டோஸ் விட்டுருப்பான். அண்ணா கோவம் தாங்க முடியாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கல்ல விட்டு அடிக்கணும்னு அந்த பொம்பளை வரான். வந்து அப்ப வரப்ப பார்த்துட்டு சித்திக் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், உங்களை இம்சை பண்றதுக்கு வர்றாரு மோசமான ஆள், நோவின உடுப்பா கூட தெரியுதே, ஏதாவது ஒண்ணு நடந்துடக்கூடாதுன்னு அஞ்சுறேன் யா ரசூலல்லாஹ்ன்னு சொல்றாங்க. அப்ப சொன்னாங்க, அவ என்ன பார்க்க மாட்டான், அவளால் என்ன பார்க்க முடியாது அப்படி சொல்லிட்டு, وَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ وَجَعَلْنَا بَيْنَكَ وَبَيْنَ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ حِجَابًا مَسْتُورًا. இந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. நான் குர்ஆன் ஓது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை கண்டுகொள்ள முடியாத அளவுக்கு ஆக்கி விடுவான்டாங்க. அதே மாதிரி யார் ரசூலுல்லாஹி கிட்டத்துல இருக்கிறாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் நாயகத்துக்கு என்ன ஒரு அச்சம், ஏதாச்சும் வந்து கல்லு வச்சிருக்காங்க கையில எரிஞ்சு விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நாயகத்துக்கு மேல உசுருக்கு உசுரான அன்பு பண்பு பாசம் வச்சிருக்கிறாங்க சித்திக் நாயகம். அவன் கிட்ட வந்துடா, யாரு அபூலஹபு உங்களை பொண்டாட்டி உம்மு ஜமீல் வந்து கையில கல்லு வேற வச்சுக்கிட்டு. எங்களுக்கு எதுனா இந்த தம்பதி தான் சொல்றா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எங்க அவர் எங்க அவர் கேட்கிறா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகில் தான் இருந்தார்கள். அவர் கண்ணை பொட்டையாக்கப்பட்டு விட்டது. ஹிஜாபம் மஸ்தூரா, என்ன மாதிரி ஹிஜாபம் மஸ்தூரா. அல்லாஹ் தஆலா நாயத்தை பார்க்க விடாத அளவுக்கு ஒரு திரையை ஏற்படுத்திட்டான். என்ன காரணம்? என்ன காரணம் சொல்லுங்க? குர்ஆன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனா ஓதுனதுனால அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆன் ஓதுன பரக்கத்தை கொண்டு பாதுகாப்பாக்கி எதிரியை தாக்க விடாமல் மறைத்து விட்டான். அப்புறம் வந்து கத்திக்கிட்டு இருந்தானா, கத்திக்கிட்டு நின்று எங்க அவரு அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு, என்ன எனக்கு எதிராக உனக்கு உனக்கு எதிரான ஒன்றும் சொல்லலை அப்படின்ட்டாங்களா சித்திக்கிறான். அப்புறம் கத்திட்டு போயிட்டானா. அப்புறம் தான் சொல்றாங்க, இந்த ஆயத்தை ஓதி காட்டி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்திக் நாயகத்தை சொல்லி காட்டுறாங்க. இந்த அருமையான மாணவ கண்மணிகளே, நீங்கள் குர்ஆன் ஷரீஃபை அதிகம் அதிகம் ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள். மாச்சல் பார்க்க கூடாது, அலுப்புப்படக்கூடாது. அந்த குர்ஆன் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? நம்ம இப்ப புர்தா ஷரீஃப் ஓதுனமே, அதுல சொல்றாங்க அழகா, فما تعد ولا تحصى عجائبها ولا تسام على الإكثار بالسأم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. சொல்றாங்க, ولا تسام على الإكثار بالسأم. இந்த குர்ஆனை திரும்ப திரும்ப ஓதப்படுறதுனால அலுப்பு ஏற்படாதுங்கிறான். நீங்க மத்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்துடும்? அலுப்பு வந்துடும், மாற்றம் வந்துடும். குர்ஆனை திரும்ப திரும்ப ஓதா என்ன செய்யாது? அலுப்பு ஏற்படாது என்று, சோம்பல் ஏற்படாது, அலுப்பு ஏற்படாது என்று இமாம் முகமது ஷரபுதீன் பூசரி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க புர்தா ஷரீஃப்ல. அன்பு மாணவ கண்மணிகளை, இன்னொரு ஒரு குட் நியூஸ் என்னன்னு கேட்டா, நீங்க குர்ஆன் ஓதும் போது ரசிச்சு ஓதணும். அழகா ரசிச்சு என்ன செய்யணும், ஓதணும். சில மாணவர்கள் ஓதும் போது ரொம்ப ரசனையோட ஓதுவாங்க. என்ன சில பேர் அதற்கு கண்டிப்பாக அடிப்பாக பாடம் கொடுக்கணுமே இப்படி இப்படியும் ஓதுறது. ரசிச்சு ஓதணும் குர்ஆன் ஷரீஃபை. புரவலர் போத்திய பொன்னாடை புர்தா ஷரீஃபுக்கு தமிழாக்கம் விளக்கம் ஒரு பெரிய புத்தகம் அந்த காலத்துல வந்தது. அந்த புரவலர் போத்திய பொன்னாடைங்கிற நூல்ல எழுதுறாங்க ஒரு செய்தியை. போபால் அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு காரி சாஹிப் நல்ல அழகா இனிமையா சட்டப்படி முறையா கிராத் ஓதுவாங்களாம். அவங்களுக்கு வெகு நாளா வெகுண்டெழுந்த ஒரு ஆசை மனசுல, காபா ஷரீஃபை போய் பார்க்கணும், ஹஜ்ஜிக்கு போகணும்னு ஆசை. ஒத்த ரூபா தான் இருக்குது கையில, ரொம்ப ஏழ்மையானவங்க, வசதி இல்லை. ஆனா மக்காவுக்கு போகணும், ஹஜ்ஜிக்கு போகணும்னு அவ்வளோ ஆசை. எப்படியாச்சும் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போயின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க அந்த காரி சாஹிப்பு இருக்கிறது ஒரு ரூபாயை வச்சுக்கிட்டு முக்கால் ரூபாய்க்கு ஒரு பை துணி வாங்கி பை தைக்கிறாங்க. அந்த கால துணி பை வச்சிருப்பாங்கல்ல சஃபர் போகும்போது, முக்கால் ரூபாய்க்கு பை வாங்கி துணி வாங்கி பை தைச்சாச்சு. இருக்கிற கால் ரூபாய்க்கு, கால் ரூபாய்னா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்திருக்கீங்களா? உங்க காலத்துல கால் ரூபாய்னா பார்த்திருக்கீங்களா? கால் ரூபாய்னா இருபத்தஞ்சு பைசா. எங்களுக்கு அன்றாட காசு காலையில தர்றது கால் ரூபாய், இருபத்தஞ்சு காசு தந்தா தான் பள்ளிக்கூடம் போறது எங்க காலத்துல. அப்ப இன்னைக்கு கால் ரூபாய் என்ன தெரியும் இல்ல. அப்ப ஒரு ரூபாயில முக்கால் ரூபாய்க்கு ஒரு துணி பை வாங்கி தச்சுட்டு இருக்கிற கால் ரூபாய்க்கு இருபத்தஞ்சு பைசாவுக்கு பொறிகடலை வாங்கி இந்த பையில போட்டுக்கிட்டு அல்லாஹ் உன் தவக்கல் உன் வீட்டுக்கு வரணும்னு கிளம்பிட்டா. நடை பயணமாக மும்பை வந்துட்டாங்க. அந்த காலத்துல பம்பாய், என்னது மும்பை வந்துட்டாங்க. அங்கதான் துறைமுகம். இப்பதான் பிளேட் அப்ப இப்படின்னு ஹஜ்ஜுக்கு போறதுக்கு. அப்ப வந்து கப்பல்ல போவாங்க, நீண்ட நாள் நெடிய நாள் போவாங்க. பம்பாய் துறைமுகத்துக்கு வந்துட்டு பாக்குறாங்க, எல்லா ஹாஜிமார்களும் கப்பல் ஏறி ஹஜ்ஜுக்கு பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அங்கும் இங்கும் அலை மோதுகிறார்கள். ராஜ ஹஜ்ஜுக்கு போகணுமே, கையில ஒரு ரூபாய் இருந்தது காலியா போயிடுச்சு, ஒண்ணும் இல்லையே, டிக்கெட் வாங்கணுமே, கப்பலுக்கு போகணுமே. பாக்குறாங்க, முயற்சி பண்றாங்க. கடைசியா ஒரு வழியாக அந்த கப்பலினுடைய மாலுமியை பார்த்து போய் ரொம்ப ரிக்வஸ்டா கேட்கிறாங்க, நானும் இந்த கப்பல்ல வரணும். கப்பல்ல வரணும்னு சொன்னா ஆளை ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு கப்பல்ல வரணும்னா டிக்கெட் வாங்கி காசை கொடுத்து டிக்கெட் வாங்கி போங்க அப்படின்ட்டு வந்தா பத்தி விட்டான். இவ விடுற மாதிரியா இல்லை, நான் ஓசிக்கு ஒன்றும் உங்கள்கிட்ட கேட்கல, என்கிட்ட பைசா எதுவும் இல்லை, கப்பல்ல ஏதாச்சும் ஒரு சிப்பந்தி வேலை போட்டு கொடுங்க, நான் அந்த வேலையை செஞ்சுக்கிறேன், அப்படியே அங்கே இறக்கி விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அந்த கப்பல் மாலுமி சொன்னாராம், அதெல்லாம் முடியாது, அதுக்கெல்லாம் ஆள் இருக்குது. திரும்ப திரும்ப கேட்கின்ற பொழுது அந்த கப்பல் மாலுமி அசால்ட்டா சொன்னா அப்படியா, ஒரு பெரிய வெயிட்டான பொருள் முன்னாடி கிடந்துச்சான், தூக்க முடியாது ஒத்தால, யாருடைய உதவியும் இல்லாம ஒத்தால இது தூக்குப்பா.
உன்னை என்ன செஞ்சிடறேன், ஏதோ ஒரு வேலை போட்டு தரேன், கப்பல்ல மக்கா மக்கா அங்க ஜித்தா துறைமுகத்துல போய் இறங்கி விட்டுறேன் அப்படின்னு. ஓ, பெரிய வெயிட்டானது எப்படி தூக்குறது? ஆனா எப்படியாவது ஹஜ்ஜுக்கு போகணுங்கிற ஆசை, அந்த ஆசை இருக்கிறதுனால யாருதான் நான் உன் இல்லத்தை பார்க்க நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், நானும் முயற்சி பண்ணேன், இதுக்கு மேல நீ தான் என்னை அனுப்பி வைக்கணும் அப்படின்னு அல்லாட்ட பொறுப்பை சாட்டிட்டு பிஸ்மில்லா தவக்கல்து அலல்லான்னு சொல்லிட்டு அல்லாஹ் அக்பர்னு தூக்கிட்டா. ஒரே மூச்சு தூக்கணும்னு அந்த கப்பல் மாலுமி பார்த்தாரா, இவருடைய அந்த ஆசைகளையும் எண்ணங்களையும் பார்த்துட்டு சரி சரி உனக்கு சிப்பந்தி வேலையெல்லாம் கிடையாது, சீப்பர் வேலை அப்படின்ட்டா. டாய்லெட் கீழே கழுவுன அந்த வேலை தான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் பயணப்படுகிறது. காலி சாஹிபு காதி காலையில எந்திரிச்சு கீழே கப்பல் கீழ்த்தளத்திலிருந்து கடல் தண்ணியை எடுத்து பைப்பு மூலமா மேல்தளத்துல உள்ள டாய்லெட்லாம் காலையில கழுவி விட்டுட்டு அதிகாலையிலே குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு தொழுவாங்கன்னா ஓதுவாங்கன்னா இபாதத்துல ஈடுபடுவாங்க. இப்படி கப்பல் போய் கொண்டு இருக்கிறது. இடையிலே ஒரு நாள் நள்ளிரவு நேரம் தலைமை மாலுமி கப்பலை பார்வையிடுவதற்கு அப்படி வர்றார். வந்தா ஒரு இனிமையான குரல் ராகம் அவருடைய காதுல வந்து விழுவுது, ஓதுறது. உடனே அவர் பார்க்கிறார். பார்த்தா ஹாரி சாஹிப்பு அவங்க தான் ராத்திரி எழுந்து மிட் நைட்ல சத்தம் போட்டு ஓதி தொழுது ரசிச்சு ஓதிக்கிட்டு இருக்கிறார் தொழுகையில. அவர் கிறிஸ்தவர். அந்த தலைமை மாலுமி யாரு? கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். இவ ஓதுற அந்த இனிமையான அந்த குர்ஆனுடைய அந்த ஒளி அலைகள் அவருடைய காதில் சென்றது என்று சொன்னால் அந்த காதில் சென்றது அவர் கல்விலை அல்லாஹ் பட வச்சுட்டான், கல்புல போய் பதிஞ்சிருச்சு. உடனே மாலுமி வந்து அந்த இந்த காரி சாஹிப் வந்து கேட்கிறாப்புல, என்னமோ படிச்சியில இன்னும் இசையோடு இசை மாதிரியே ஓதுனீல, அது என்ன எனக்கு கற்றுக் கொடுப்பா அப்படிங்கிறான். கொஞ்ச நேரம் மெய் மறந்துட்டான். மெய் மறந்து போய் நிற்கின்ற பொழுது தொழுது முடிச்ச உடனே காரி சாஹிப் அந்த மாலுமி கேட்கிறாரு. அப்பதான் சொன்னாங்களா, அப்படியா, கட்டாயம் உங்களுக்கு சொல்லி தரணுமா? ஆமா சொல்லி தரணும். குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க. அவரும் அவரும் போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வந்து கையை கொடுங்கன்னு சொல்லிட்டு கலிமா சொல்லி கொடுக்குறாங்க. சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லி கொடுத்த உடனே அவரும் கலிமா சொல்லி விடுகின்றார். அடுத்த அப்புறமா அல்லாஹ்வை பத்தி சொல்லக்கூடிய ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா உள்ள ஒரு சூரா, என்ன சூரா? குல் ஹுவல்லாஹு அஹத். இந்த சூராவை கத்துக் கொடுக்குறாங்க காரி சாஹிப். இவரும் என்ன செய்யறாரு, இந்த சூறாவை ரசனையோடு கேட்டு இவரும் ஓதுறாரு. இவர் பாப்பா அப்படியே கப்பல்ல வாக் பண்ணும் போது சரி, கப்பல்ல போய் படுக்கும் போது, கப்பல் இது பண்ணும் போது சரி, குல்ஹுவல்லாஹ் சூறாவே ஓதிக்கிட்டு இருப்பாராம். என்ன அப்ப கூட இருக்கிற ஆட்கள்லாம் அந்த கிறிஸ்தவ நண்பர்கள்லாம் அவங்க கேட்பாங்கன்னா, என்ன மிஸ்டர் முஸ்லீம் ஆயிட்டிய போல தெரியுது. அப்படியா? அப்பதான் அவருக்கு தெரியுது முஸ்லீம் ஆயிட்டு. சரி, இது ஒரு இதை விவரிச்சு எழுதுகிறார்கள். நேரம் அதிகமாயிடுச்சு. சுருங்க சொல்வதானால் இந்த கலிமாவை ஏற்றுக்கொண்டு கப்பல் எங்கே போகின்றது? ஜித்தா துறைமுகத்துக்கு போது.
சுப்ஹானல்லாஹ். போனா இந்த மாலுமியும் என்ன செய்கிறாரு, உதவி மாலுமியை அழைத்து, இந்தாப்பா எல்லா பொறுப்பும் நீ வச்சுக்க, நானும் மக்காவை நோக்கி போகின்றேன் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஹஜ்ஜுக்கு போகின்றார். அந்த காரி சாஹிப்புக்கு சீடர் போன்று ஆகி இரண்டு பேரும் ஹஜ்ஜுக்கு போனார்கள் என்று புரவலர் போத்திய பொன்னாடை என்ற அந்த கிரந்தத்திலே மர்ஹூம் என் எஸ் என் பாக்கவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹஸரத் அவங்க பதிவு செய்கின்றார். அருமையான மாணவ தன்மைகளே, ரொம்ப கேட்டு ரசனையோடு கேட்டீங்க இல்லையா? அந்த காரி ஓதுனாக பாருங்க, அந்த ஓதுனுடைய பரக்கத்து அல்லாஹ் தஆலா ஒரு ஆளுக்கு ஹிதாயத்தை காட்டிட்டான். ஹிதாயத்தை காட்டு மட்டும் இல்லாம நம்மளாம் ஹஜ்ஜுக்கு போறாங்க எவ்வளவு நாளைக்கு முன்னாடி பதிவு செய்யணும், எப்படின்னு எவ்வளவு பயணங்கள் நடக்கணும். அல்லாஹ் தஆலா அது கிறிஸ்தவனா இருந்த அந்த மாலுமிக்கு கப்பல்ல போற வரைக்கும் ஹஜ்ஜுக்கு போகணும்னு ஹஜ்ஜுனா என்னன்னே தெரியாதவருக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுக்குறான். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? குர்ஆன் அழகாக ஓதுனார் பார்த்தீங்களா, அதனுடைய பரக்கத்து தான். ஆகவே குர்ஆனை இனிமையாக ரசனையோடு நீங்க ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் முந்தைய சொன்ன அந்த குர்ஆனுடைய ஆயத்துக்கு விளக்கத்துல பாதுகாப்பை தர்றான், பரிசையும் தர்றான், பாதுகாப்பையும் தர்றான், பரிசையும் தர்றான். குர்ஆனை சடைவில்லாமல் திரும்ப திரும்ப அதிகமாக நாம் ஓதிக்கொள்வோமா? குர்ஆன் அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? குர்ஆன் தான் திருமறை அவர் சொல்லிட்டாரு. இது நம்ம சொல்றது வெளிரங்கமா. குர்ஆனுக்கு மொழிபெயர்ப்பு என்ன சரியான அர்த்தம்? ஓதப்படக்கூடியதுன்னு அர்த்தம். குர்ஆனுக்கு என்ன அர்த்தம்? ஓதப்படக்கூடியதுன்னு அர்த்தம் குர்ஆனுக்கு. ஆகவே நாம் அதிகமே குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.